Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பாராளுமன்றத்தில் நடந்தது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒட்டுமொத்த நாடும் உற்று நோக்கிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் எவ்வளவு பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கடந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துருந்தோம். அதை நீங்கள் பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துருவாங்க. அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன். இப்பொழுது இந்த காணொலியில் நரேந்திர Modi அவர்களுடைய ரிப்ளைங்க 2.5 மணி நேரம், கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அப்போசிஷன் எம்பிஸினுடைய அமளி துமளி, கூச்சல் கூப்பாடு, இது எல்லாத்துக்கும் நடுவே அவர் பேசியிருக்கிறார். அவர் நினைத்ததை பேசியிருக்கிறார், டெலிவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதே மிகப்பெரிய சாதனை. இந்த ஜனநாயகம் ஜனநாயகம் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா, எது ஜனநாயகம்? இப்போ ராகுல் காந்தி கூட பேசினாரு, அப்போசிஷன் லீடர்ஸ் எக்கச்சக்கமான பேர் பேசுனாங்க. அவர் பேசுற டைம் முழுக்க ஆளுங்கட்சி எம்பிக்கள் அதிகமாக கூச்சல் கூப்பாடு போட்டு அவங்கள பேச விடாம செய்தார்களா? செய்யல. இதுதான் பாஜகவிற்கும் காங்கிரஸுக்கும் வித்தியாசம் அப்படின்ட்டு நீண்ட நாட்களே சொல்லிட்டே வந்தாங்க. அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் முன்னாடிலாம் எம்பியாக இருக்கும்பொழுது 1998க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவர் பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது ஆளுங்கட்சியினர் காங்கிரஸ்லாம் இவரை கேலி பண்ணுவாங்க, பேசவே விட மாட்டாங்க, கத்தி கூச்சல் போட்டுட்டே இருப்பாங்க. அப்பொழுது அடல் பிஹாரி வாஜ்பாய் ஒரு வார்த்தையை சொல்வார், இப்போ வேணா நீங்க எங்களை பார்த்து இப்படி கத்தலாம், எங்களை அசிங்கப்படுத்தலாம், துச்சமாக எண்ணலாம், ஆனா ஒரு நாள் எங்களுடைய எண்ணிக்கை இந்த பாராளுமன்றத்தில் அதிகமாகும், காங்கிரசின் எண்ணிக்கை குறைந்து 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 தேய்ந்து போகும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார். அது இப்போது நிரூபணமாயிருக்கு. ஆனால் காங்கிரஸுடைய கல்ச்சர் அப்படிங்கிறது மாறவே இல்லை. எதிர்கட்சியாக இருக்கட்டும் இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், அவர்களுக்கு எதிரானவர்களை பேசக்கூட விடாம இடைமறித்து இடைமறித்து கத்தி கூச்சல் போட்டு அவ்வளோ இடைஞ்சல் செஞ்சு இவங்க குற்றச்சாட்டுகள் வச்சுட்டாங்க. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கிறாரு, மஹுவா மொய்த்ரா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அகிலேஷ் யாதவ் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்படி எல்லா குற்றச்சாட்டையும் வச்சுட்டு பதில் சொல்ல வரும்போது கத்திக்கிட்டே இருந்தோம்னா எப்படிங்க பதில் சொல்றது? இப்போ நரேந்திர Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்லிட்டே வந்தார், பாயிண்ட் பை பாயிண்டாக. ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுதே ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் இடைமறித்து அவர் எந்திரிச்சு நின்றுட்டு அவருடைய பாயிண்ட் சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. என்னது, ஹிந்து ஹிம்சக் ஹை அப்படின்ட்டு ராகுல் காந்தி சொல்றாரு. இது ஒட்டுமொத்த ஹிந்து சமாஜத்தையுமே இவரை இழிவுபடுத்தும் விதமாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. ஆனா ராகுல் காந்தியும் சரி மற்றவர்களும் சரி நரேந்திர Modi அவர்கள் பேசும்பொழுது என்னெல்லாம் பண்ண முடியுமோ, அவரை பேச விடாம தடுக்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே செய்துட்டு இருக்காங்க. இது அவர்களுடைய அந்த அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. சரி, இப்போ நரேந்திர Modi அவர்கள் என்ன பேசியிருக்காரு பாராளுமன்றத்தில் அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல அவருடைய ஒரு one of the major statement, ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா 99 மார்க்குங்க. ஒரு சின்ன பையன் என்ன பண்றான், 99 மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னு துள்ளி குதிச்சு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கான்.
அப்போதான் டீச்சர் ஞாபகப்படுத்துறாரு, தம்பி நீங்க வாங்கினது 100க்கு 99 கிடையாது, 543க்கு 99 தான் வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்ட்டு டீச்சர் ஞாபகப்படுத்துறாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் இது எதை சொல்றாருன்னு உங்களுக்கே தெரியும். காங்கிரஸ் 99 சீட்டு தான் வாங்கியிருக்கு, ஏதோ அவங்க ஆட்சி அமைச்ச மாதிரியே. இப்போ காங்கிரஸினுடைய அந்த செலப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் டே அன்னைக்கு ஏ மாஸ் அப்படின்னு ராகுல் காந்தி கை தூக்கிட்டு வந்தார். காங்கிரஸ் அலுவலகத்துக்குள்ளேயே மிகப்பெரிய கொண்டாட்டம், வெடிலாம் வெடிச்சு கொண்டாடுறாங்க. எதற்கு? 99 சீட்டுக்கு. நினைச்சு பாருங்க, இதுவே இவர்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்திருந்தா 275 280 என்று தனிப்பெரும்பான்மை கிடைத்திருந்தால் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
आदरणीय सभापति जी, मुझे एक किस्सा याद आता है। 99 मार्क्स लेकर एक बालक घमंड में घूम रहा था और देश सबको दिखाता था, देखो कितने ज्यादा मार्क्स आए हैं। तो लोग भी जब 99 सुनते थे तो शाबाशी देते थे, बहुत उसको हौसला बुलंद करते थे। तो फिर उनके टीचर आए कि भैया किस बात की मिठाई बांट रहे हो, ये 100 में से 99 नहीं लाया, ये तो 543 में से लाया है।
அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் பாருங்களேன். முதல்ல ராகுல் காந்தி பேசி முடிக்கிறாரு, அடுத்த நாள் நரேந்திர Modi அவர்களுடைய ஸ்பீச் அப்படின்ட்டு அறிவிக்கிறாங்க. அப்பொழுது அவர் பேச ஆரம்பிக்கும் போதே எதிர்கட்சிகளை தாக்கி கவர்மெண்ட் டிஃபெண்ட் பண்ணி இப்படியே அவர் பேச தொடங்கலாம். ஆனால் அவர் பேச தொடங்கிய ஒரு சில நிமிடங்கள்லேயே ஃபர்ஸ்ட் டைம் எம்பிஸை அவர் welcome பண்றாரு, ஃபர்ஸ்ட் டைம் எம்பிஸை பாராட்டுறாரு. நீங்கள் டெக்கோரம் மெயின்டைன் பண்றீங்க, சூப்பர். அதாவது டைரக்டா இத்தனை நாட்களாக இருக்கிறவங்கெல்லாம் டெக்கோரம் மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்னு குத்தி காட்டுறாரு. ஸோ அவருடைய அந்த பண்பு அப்படிங்கிறது அங்கே தெரியுது. அரசியலை விட இந்த மாண்பு அப்படிங்கிறது முக்கியம். முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காங்க, அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி ஆரம்பிக்கலாமே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகுதான் நரேந்திர Modi அவர்களுடைய இந்த ஃபயரி ஸ்பீச் ஆரம்பிக்குது. என்ன சொல்றாரு? ஹம் துஷ்டீகரன் நஹி கர்த்தே ஹே, அதாவது நாங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றது கிடையாது. ஓட் பேங்குக்காக ஒரு மதத்தை மட்டும் தாஜா பண்ணி தாஜா பண்ணி இலவச ஓட் பேங்காக கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டு அவர்களுக்கு எந்த நல்ல விஷயத்தையும் செய்யாம கடைசி வரைக்கும் வெறும் ஒரு ஓட் பேங்க் அப்படின்ட்டு ஒரு vote bank politics, appeasement politics நாங்கள் செய்யவில்லை அப்படிங்கிறத ஆரம்பித்து இன்னும் நிறையா பேசுறாங்க. 2014க்கு முன்னாடி இந்தியன்ஸ் லேக்டு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறார். 2014க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எத்தனை தீவிரவாத தாக்குதல் இந்த நாடு நடந்துட்டு இருந்துச்சு. இந்தியா என்றாலே ஈஸியாக போய் அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற நிலையை மாற்றி எங்களுடைய government, NDA government surgical strike பண்ணாங்க, பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
இந்தியாவை நீங்க தொட முடியாது, தொட்டா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்ற ஒரு மெசேஜை உலகிற்கு கொடுத்தது இந்தியா. இதில் எங்களுடைய அரசாங்கம் பெருமை கொள்கிறது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்டாக காங்கிரஸ் கொடுத்திருக்காரு. ஸோ அவர் பேசும்பொழுதும் தேச பாதுகாப்பை தான் முதன்மையாக வைக்கிறார். இதுதான் அப்போசிஷனுக்கும் Modiக்கும் வித்தியாசம். Modiயை பொறுத்த வரைக்கும் தேச பாதுகாப்பை டாப் ப்ரையாரிட்டியாக வைத்து அவருடைய உரையை, மற்றதெல்லாமே செகண்டரி, ஃபர்ஸ்ட் என்ன நேஷனல் செக்யூரிட்டி. ஆனால் அப்போசிஷனை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படிதான் இருந்திருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸுடைய பாலிசி பராலிசிஸ். அதாவது ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அரசாங்கம் ஒருவருக்கு 1 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணாங்க. சாதாரண சிட்டிசனுக்கு அவருக்காக செலவு பண்ணணும் என்று எண்ணி இருந்தா அவருக்கு சென்று சேருவது வெறும் 15 பைசா மட்டும்தான், மிச்ச 85 பைசா சுவாஹா அப்படின்ட்டு இந்த நடுவுல எவ்வளவு மிடில்மேன் இருக்காங்க பாருங்களேன். இங்க ஒரு சாதாரண மனிதன் இருக்கான், அவரை சென்று சேருவதற்கு மிடில்மேன் மேல மிடில்மேன் மேல மிடில்மேன் மேல வச்சு அது மூலமாக இடைத்தரகர்கள் மூலமாக ஊழல் செய்து ஸ்கேம் செய்து மிகப்பெரிய ஊழலை நிகழ்த்தி காட்டியது காங்கிரஸ். இதை அவர்களே ஒப்புக்கொண்டார்கள். யாரு? ராஜீவ்காந்தி காலத்துல அவரே சொல்றாரு, நான் 1 ரூபா கொடுத்தா 85 பைசா எங்க போகுதுன்னு தெரியல, சிட்டிசனுக்கு 15 பைசா போய் சேர்ந்தா பெருசு மக்களுக்கு அப்படிங்கிறத வருத்தமாக பதிவிட்டார். அதை இப்போது நரேந்திர Modi அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார். இந்த பாலிசி பராலிசிஸை இல்லாம ஆக்கி ஒரு நல்ல பாலிசியாக கொண்டு வந்து 1 ரூபாய் நாங்க கொடுத்தோம்னா அந்த 1 ரூபாய் நேரடியாக மக்களுக்கு சென்று சேர்கிறது என்றால் அதுதான் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் வித்தியாசம். ஒரு ஊழலையே இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணி அதுலேருந்து மக்களை எப்படி மீட்கிறதுன்னு கூட யோசிக்காம கடைசி வரைக்கும் ஊழலையே திளைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பதிலடி கொடுத்திருந்தார் நரேந்திர Modi அவர்கள். வீடு வாங்கணும்னா லஞ்சம் கொடுக்கணும், ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் லஞ்சமாக எம்பிக்கள் கொடுக்கணும், கேஸ் கனெக்ஷன் வேணுமா எம்பிக்களை சுத்தி சுத்தி நீங்க வரணும், உங்க எம்பிக்களை சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கேஸ் கனெக்ஷன் கிடையாது. ஆனா இப்போது அப்படி கிடையாது. இப்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உஜ்வாலா யோஜனா மூலமாக எத்தனையோ கிராமங்களுக்கு எத்தனையோ நகரங்களுக்கு மூலை முடுக்கெல்லாம் இது வரைக்கும் உஃபு உஃபுன்ட்டு அந்த பைப் வச்சு ஊதி விறகடுப்புல சமைச்சிட்டு இருந்தவங்களை மீட்டு அந்த ரெஸ்பிரேட்டரி லங் டிசீஸ்லேருந்து மீட்டு அவர்களுக்கு கேஸ் கனெக்ஷனை கொடுத்தது நரேந்திர Modi அரசாங்கம். வீடு கட்டணும்னா கூட லஞ்சம், கேஸ் கனெக்ஷன் வாங்கினா லஞ்சம். இந்த லஞ்ச லாவண்ய முறையை சீராக்கியது பாஜக அரசாங்கம் அப்படிங்கிறத நம்மளே பார்க்க முடியுது, கண்கூடாக பார்க்க முடியுது. அடுத்து Modiயினுடைய அந்த யூஸ்வல் ரோஸ்ட்டுங்க, எதிர்கட்சிகளை ரோஸ்ட் பண்றதுல Modiக்கு நிகர் எவரும் இல்லை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னா, மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் டிஃபீட் பதிவு பண்ணியிருக்காங்க. Worst ever defeat. Congress கட்சி தொடங்கின காலம் முதல் சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே தொடர்ந்து 3 தேர்தல்களாக 3 டிஜிட் மார்க் கூட தொட முடியாம வெறும் 2 டிஜிட்டுக்கு ரெஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு இவங்க என்ன பேசுறாங்க, ஏதோ ஜெயித்து விட்டது போல இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணணும். ஆக்சுவலி ஒரு கட்சி என்ன பண்ணணும், இந்த முறை எங்களால் ஆட்சி அமைக்க முடியவில்லை, நாங்கள் என்னன்னு பார்க்குறோம், we should introspect, கட்சி மேலிடம் அதை உற்று நோக்கும் அப்படி சொல்லணும். ஆனால் இவங்க ஏதோ ஜெயிச்சு ஆட்சி அமைச்சது போல ஒரு சீன் போடுறாங்க, அதுதான் மிகப்பெரிய வேடிக்கை என்பதை பாராளுமன்றத்தில் நரேந்திர Modi அவர்கள் பிரதிபலிச்சிருக்காரு. இந்த நாட்டில் நிறைய பேர் மனசுல இருந்த அந்த குமுறல்களை அப்படியே பிரதிபலிச்சிருக்காரு நரேந்திர Modi அவர்கள். என்னன்னா, காங்கிரஸ் என்னப்பா ஜெயிச்சிருச்சா, ஜெயிச்சு ஆட்சி அமைச்ச மாதிரி சீன் போடுது, இதை கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இல்லை, கேட்க நான் இருக்கேன் என்று நரேந்திர Modi அவர்கள் பாராளுமன்றத்தில் சரியான பாயிண்ட்டை மேக் பண்ணியிருக்காரு.
कांग्रेस के इतिहास का ये पहला मौका है जब लगातार तीन बार, लगातार तीन बार कांग्रेस 100 का आंकड़ा पार नहीं कर पाई है। कांग्रेस के इतिहास में ये तीसरी सबसे बड़ी हार है, तीसरा सबसे खराब प्रदर्शन है। अच्छा होता कांग्रेस अपनी हार स्वीकार करती, जनता जनार्दन के आदेश को सर आंखों पर चढ़ाती, आत्ममंथन करती, लेकिन ये तो कुछ शीर्षासन करने में लगे हुए हैं। और कांग्रेस और उसकी इकोसिस्टम दिन रात बिजली जला करके हिंदुस्तान के नागरिकों के मन में ये प्रस्थापित करने की कोशिश कर रहे हैं कि उन्होंने हमें हरा दिया है।
கவர்மெண்ட் யாருடையது? காங்கிரஸோடது கிடையாது, பாஜக தலைமையிலான கூட்டணி தான். அப்போ இவங்க என்னப்பா இதை ஜெயிச்ச மாதிரி நீண்ட எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுலேருந்து இப்போது வரை சீன் போட்டுகிட்டே இருக்காங்களே என்று இங்கு நிறைய பேர் சொல்ல, அதே தான் நரேந்திர Modi அவர்களும் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு. இப்போதாவது காங்கிரஸ்க்கு உரைக்குமா அப்படின்னு கேட்டால் இப்போதும் உரைக்காது, அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் உரைக்காது. அப்போது அடுத்த 5 ஆண்டுகள் முடிஞ்ச பிறகு தேர்தல் வந்து மீண்டும் தோற்த்தால் கூட உரைக்காது. பாருங்க, போன முறை நாங்கள் 99, இந்த முறை நாங்க அப்படியே ஏதாச்சும் ஒன்று கதை விடுவாங்க. கதை விடுவதற்கு பேர் போனவர்கள். அடுத்து Modi என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அடுத்து ஒரு முக்கியமான அச்சீவ்மெண்ட், Modi யினுடைய achievement, removal of article 370. Article 370 abrogate பண்ணதுக்கு பிறகு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் எப்படி ஸ்டோன் பெல்டிங், கல் எடுத்து ராணுவ வீரர்களை தாக்கக்கூடிய சம்பவங்கள் குறைந்திருக்கு அப்படிங்கிறத பெருமைக்குரிய விஷயமாக பாராளுமன்றத்தில் பறைசாட்டுகிறார் நரேந்திர Modi அவர்கள். இத்தனையான நாட்களாக நம்மளுடைய ராணுவ வீரர்களை கல் எடுத்து நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கண்டும் காணாம ஆர்டிகல் 370 அப்ரிகேட் பண்ணாமே வைத்திருந்தது சில கட்சிகள். இப்போது அப்ரிகேட் பண்ணி இருக்கோம் எங்களுடைய அரசாங்கம். அதனுடைய ஒரு வெற்றிக்கான அளவுகோலாக மக்களே அதை அங்கீகரித்திருக்காங்க. எப்படின்னா ஹையர் ஓட்டர் டேர்ன் அவுட், அதிகபட்சமான நபர்கள், அதிகமான நபர்கள் கடந்த தேர்தலில், இப்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காஷ்மீர்ல வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. ஸோ மக்களை டெமோக்ரஸியில வெளியே பண்ண வச்சிருக்காரு. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொள்ள வைத்திருக்கு ஆர்டிகல் 370 அப்ரகேஷன் முடிவு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இப்போது பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி அப்படிங்கிறது நிலைநிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அமைதி மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஆர்டிகல் 370. அது ஆர்டிகல் 370 நீக்கியது எங்களுடைய அரசாங்கம் அப்படிங்கிறத நரேந்திர Modi சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அது பாராசைட் மாதிரி, ஒட்டுண்ணி மாதிரி. அது யார் மேல சாய்ந்திருக்கோ, யாரை சார்ந்து இருக்கோ அந்தந்த மாநில கட்சிகள்னு வச்சுக்கோங்க, உங்களையே விழுங்கி விடுவார்கள், உங்களை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள், பாராசைட் மாதிரி அவங்க அப்படின்னு ஒவ்வொரு மாநிலமாக உதாரணம் நம்மளே பார்க்க முடியுது. எவ்வளோ மாநிலங்கள்ல இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய தயவு இல்லாமல் காங்கிரஸால ஏதாவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. உத்தரப்பிரதேச சமாஜ்வாடி பார்ட்டியினுடைய தயவு இல்லாமல் காங்கிரஸால ஏதாவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. மகாராஷ்டிரா சிவசேனா உத்தவ் பாலாசாஹேப் தாக்கரே ஃபேக்ஷனை அவங்கள விட்டா காங்கிரஸ் ஏதாவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இப்படி ஒவ்வொரு மாநிலமாக ஒட்டுண்ணி போல வாழ்கிறது காங்கிரஸ் என்பதை நரேந்திர Modi அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு.
2024 से जो कांग्रेस है वो परजीवी कांग्रेस है, और परजीवी वो होता है जो जिस शरीर पर उस शरीर के साथ रहता है, ये परजीवी उसी को ही खाता है। कांग्रेस भी जिस पार्टी के साथ गठबंधन करती है उसी के वोट खा जाती है और अपनी सहयोगी पार्टी की कीमत पर वो फलती फूलती है, और इसलिए कांग्रेस परजीवी कांग्रेस बन चुकी है।
அடுத்த குற்றச்சாட்டு தாங்க தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டு. சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பத்தி எத்தனையோ அவதூறுகளை அளித்தெடுத்து அதன் மூலமாக கலவரங்கள் இந்த நாட்டிலே வெடித்தன. 2020 டெல்லி ரைட்ஸ் பத்தி அவர் குறிப்பிடுறாரு. 2020 ஆன்டி சிஏஏ ரயட்ஸ் எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கியது அப்படிங்கிறது நாடு அறியும். அதில் எத்தனையோ நபர்கள் அதனால் பாதிக்கப்பட்டார்கள். அந்த டெல்லி ஆன்டி சிஏஏ ரயட்ஸ்க்கு மிக முக்கியமான காரணம் இந்த அவதூறுகள், எதிர்கட்சிகளுடைய சிஏஏ பற்றியான தவறான அவதூறுகள், பொய் பிரச்சாரங்கள் காரணமாக இந்த நாட்டில் கலவரம் வெடித்தது. அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக, ஒரு சில கட்சிகளுடைய அரசியல் லாபத்திற்காக பொய்யை பரப்பி அது மூலமாக வன்முறையை வெடிக்க செய்து, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எதிர்கட்சிகள் இப்படி செயல்படுகிறதே என்று நமக்கே அவ்வளோ வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்கு. பட் என்ன பண்றது, எதிர்கட்சிகள் அப்படிதான் இருக்காங்க. அடுத்து நரேந்திர Modi யோட குற்றச்சாட்டு தான் ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு. ஒரு ஜாதியை இன்னொரு ஜாதிக்கு எதிராக தூண்டிவிடக்கூடிய வேலையை சோசியல் மீடியாலையும் சரி நேரடியாகவும் மறைமுகமாகவும் எதிர்கட்சிகள் செய்துட்டு இருக்காங்க. ஜூன் 4 அன்று ரிசல்ட் நமக்கு சாதகமாக வரவில்லை என்றால் பற்றி எரியும் இந்த நாடு என்ற அறிவிப்புகள் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் நம்மளால் பார்க்க முடிந்தது. இவர்களுடைய ஒரே நோக்கம் அனார்கி கிரியேட் பண்ணணும், ஒரு அமளி துமளி, ஒரு அமைதியற்ற சூழல்ல நாட்டில் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கம். அதற்காக எத்தனையோ வேலைகளை செய்தார்கள் அப்படிங்கிறத நரேந்திர Modi அவர்கள் பாராளுமன்றத்தை பதிவு பண்றாரு. அம்பேத்கர் அவர்கள் நேருவின் அமைச்சரவையிலிருந்து ரிசைன் செய்ததற்கு காரணம், ராஜினாமா செய்ததற்கான காரணம் காங்கிரசினுடைய ஆன்டி தலித் மைண்ட் செட் அப்படின்ட்டு PM code பண்றாரு. அம்பேத்கர் அவர்கள் ராஜினாமா செய்தார் என்றால் அதற்கு முழு முதல் காரணமாக காங்கிரஸுடைய அந்த மென்டாலிட்டி தான் காரணம். பேக்வர்ட் கிளாஸ் பீப்புளுக்கு எதிராக, ஷெட்யூல் கிளாஸ் பீப்புள் எதிராக காங்கிரஸுடைய அந்த மனப்பான்மை தான் அம்பேத்கர் அவர்கள் ராஜினாமா செய்ததற்கான மிக முக்கியமான காரணம். காங்கிரஸ் தான் அம்பேத்கரை ராஜினாமா செய்ய வைத்தது அப்படிங்கிறத ஒரு பகிரங்க குற்றச்சாட்டாக நரேந்திர Modi அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சிருக்காரு. ஆனா இது எந்த ஒரு ஊடகத்திலுமே பேசு பொருள் ஆகவில்லை. ஏன்னா காங்கிரஸ் ஏதோ அம்பேத்கருக்கு மிகப்பெரிய கைமாறு செய்து விட்டதாக, அவரை தூக்கி பிடிப்பதே நாங்கள் தான், பாருங்க எங்கள் கையில் தான் அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, இது எழுதுனது யார், அம்பேத்கர், ஸோ அம்பேத்கர் நாங்கள் தான் போற்றி புகழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு காங்கிரஸ் ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் அம்பேத்கர் ராஜினாமா செய்ததற்கு மிக முக்கியமான காரணம் காங்கிரஸினுடைய ஆன்டி தலித் மைண்ட் செட் என்று பிரதமர் சொன்னதை பற்றி இன்று வரை விவாதம் எழவில்லை, இனிமேலும் எழாது அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்கு. ஊடகங்களை பற்றி நம்ம சொல்லவா வேணும். அடுத்து Modi என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பார்க்கலாம். ஹிந்து டெரரிசம், இந்த நாட்டில் சாஃப்ரான் டெரரிசம், ஹிந்து டெரரிசம் அப்படிங்கிற வார்த்தையை காயின் பண்ணி அதை ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முயற்சி செய்தார்கள் காங்கிரஸ். அதில் துரதிருஷ்டவசமாக காங்கிரஸால வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. இது குறித்து ஒரு டீட்டெயிலான வீடியோ கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். காங்கிரஸுடைய பிளான், காங்கிரஸ் எக்கோசிஸ்டத்தினுடைய plan, international lobbying, Hindu terror, saffron terror அப்படிங்கிற வார்த்தையை இந்த நாட்டில் பரவலாக பேச வைத்து அது மூலமாக இந்த நாட்டில் என்னெல்லாம் வன்முறை வெடிக்கிறதோ அதற்கு காரணம் ஹிந்து டெரரிசம் தான், சாஃப்ரான் டெரரிசம் தான் அப்படிங்கிறத பிராண்ட் பண்ணணுங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய கான்ஸ்பிரசி நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய சதி நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய ரிசர்ச் மூலமாக இன்னொரு வீடியோ, அடுத்த வீடியோவே உங்களுக்கு கொடுக்க இருக்கேன். அதனால ஸ்டே டியூன்ட். நரேந்திர Modi அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு என்பது சாதாரண குற்றச்சாட்டு கிடையாது, ரொம்பவே சீரியஸான ஒரு கன்சர்ன். ஸோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களை கே.சி. வேணுகோபால் அவர்கள் பாராளுமன்ற தவறாக பேசினது, ராகுல் காந்தி அவர்கள் தவறாக பேசினது, இன்னும் பல காங்கிரஸ் தலைவர்கள், திமுக தலைவர்கள், இன்னும் ஆர்ஜேடி, சமாஜ்வாடி பார்ட்டி தலைவர்கள், எத்தனையோ தலைவர்கள் தவறாக பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு பிளான்ட் லாபியாக எப்படி செயல்பட்டார்கள் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கடமை இருக்கு. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா சரி, நேற்று இந்த அமளிதம் நடந்திருக்கு, பாராளுமன்றத்தில் Modi பேசியிருக்காரு. அதற்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா Modi பேசிக்கிட்டே இருக்காரு, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெளிநடப்பு செய்கிறாங்க.
देश देख रहा है, झूठ फैलाने वालों की सत्य सुनने की ताकत भी नहीं होती। जिनका सत्य से मुकाबला करना, इसके लिए जिनके हौसले नहीं है, वो बैठ करके इतनी चर्चा के बाद उन्होंने उठाए हुए सवालों के जवाब भी सुनने की हिम्मत नहीं है। इन्होंने ये अपर हाउस को अपमानित कर रहे हैं, इस अपर हाउस की महान परंपरा को अपमानित कर रहे हैं।
வெளிநடப்பு செய்யக்கூடியவர்களை பார்த்து நரேந்திர Modi என்ன சொல்றாருன்னா, எப்பொழுதும் பொய்யிலேயே ஊறி திளைத்தவர்களுக்கு உண்மையை கேட்க அவர்களால் முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. இன்னும் முக்கியமா டரோமத் டராமத்துங்கிறீங்க என்ன சொன்னீங்களே, பயப்படாதே அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாரு, என்ன ஆயிற்று, பயப்படாம இங்க நிக்க வேண்டியதானே, உங்களுடைய குற்றச்சாட்டுகள் நியாயமான குற்றச்சாட்டுகளாக இருக்குமே ஆனால் இருந்து என்ன பதில் சொல்றாங்கப்பா, Modi என்ன பதில் சொல்றாரு, அமித்ஷா என்ன பதில் சொல்றாரு, கேட்டுட்டு போகலாம் இல்லையா? பாராளுமன்றத்தினுடைய செயல்பாடுகளை முடக்குவதன் மூலமாக அவர் பேசும்போது முடக்கணும் அப்படின்னு நிறைய செய்து பார்த்தார்கள். ராகுல் காந்தி கூட எல்லாருக்கும் சிக்னல் கொடுக்குறாரு, என்ன சிக்னல் கொடுக்குறான்னு தெரியல, அமளி பண்ணுங்க, துமல் இது கத்துங்க, கூச்சல் போடுங்க, கூப்பாடு போடுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரா அப்படிங்கிறது ஏதாவது பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பிரஸ் இருந்தீங்கன்னா அவங்க பார்த்து சொல்லுங்க. இன்று ராஜ்யசபாவில் ஒரு மாதிரி அமைதியான சூழல் தான் Modi பேச போறாரு. ஏன்னா எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் போயிட்டாங்க. அதற்கு முந்தைய நாள் ஒட்டுமொத்த ஸ்பீச்லையுமே நரேந்திர Modi பேச விடாம செய்தவர்கள் இன்று வெளிநடப்பு செய்திருக்காங்க. கடைசி வரைக்கும் ஜனநாயகம் ஜனநாயகம்னு வாயில பேசிட்டு மட்டும் தான் இருப்பாங்க போல, எப்பவுமே அதை செயல்படுத்துற மாதிரி தெரியலையேப்பா அப்படின்னு தான் இருக்கு. இந்த இடத்துல நரேந்திர Modi அவர்களுடைய ஒரு வீடியோ அப்படிங்கிறது வைரலா போயிட்டு இருக்கு. எதிர்கட்சி எம்பிக்களுக்கு தண்ணி கொடுக்குறாரு கிளாஸ்ல, இந்தா குடிச்சிட்டு தெம்பா கத்துங்க அப்படின்ட்டு சொன்ன மாதிரி இருந்துச்சு. This is Modi kind of roasting. So அவருக்கு தண்ணி ஆஃபர் பண்றாங்க, அதை எடுத்து எப்போ பாரு கத்திக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு தெம்பு வேணும், தொண்டெல்லாம் வறண்டு போயிருக்கும், தண்ணியை குடிச்சிட்டு கத்துங்க அப்படின்ட்டு அந்த தண்ணி கிளாஸை கொடுத்தோன்னே இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்குங்க.
ஸோ இதற்கிடையில தான் ஒரு முக்கியமான டெம்ப்ளேட், ஒரு முக்கியமான ஸ்லோகன் அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னன்னா, one man versus entire opposition, ஒட்டுமொத்த அப்போசிஷனையும் சிங்கிள் ஆளாக சிங்கம் போல கதற விட்டுட்டு இருக்காரு நரேந்திர Modi அவர்கள் அப்படிங்கிறத வைரலாக போயிட்டு இருக்கு. நீங்கள் எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு வந்தாலும் நரேந்திர Modi அவர்களை அசைச்சு கூட பார்க்க முடியாது அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை தவிர இன்னும் நரேந்திர Modi அவர்களுடைய முக்கியமான most important part of speech என்னன்னா, ஆன்டி நேஷனல் எக்கோசிஸ்டத்தை அவர் வார்ன் பண்ணியிருக்காரு. Your anti national ecosystem, இதை நான் செயல்பட விடமாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்படி சாஃப்ரான் டெரரை பிராண்ட் பண்ணி அதில் ஒரு மிகப்பெரிய கான்ஸ்பிரசியை பில்ட் பண்ணாங்களோ காங்கிரஸ், அதை நம்ம தனியாக எப்படி ஒரு வீடியோ போட இருக்கோமோ அது போலவே இந்த ஆன்டி நேஷனல் எக்கோசிஸ்டத்தை பற்றியும் தனியாக ஒரு டீட்டெயில் ரிசர்ச் வீடியோ நம்ம போட போகிறோம். ஸோ நீங்கள் நரேந்திர Modi இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய இந்த செயல்பாடுகளை பற்றியும் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். So subscribe and stay tuned. உங்களுக்காக நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் நாங்கள் கொடுக்க காத்திருக்கோம். ஆல்ரெடி இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ரெண்டு முக்கியமான கண்டென்ட், நாட்டிற்கு தேவையான கண்டென்ட், தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட கண்டென்ட் கொடுக்க காத்திருக்கோம். So stay tuned. நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.